அஜித் வாழ்க விஜய் வாழ்க அப்படின்னு தான் சொல்றீங்க, நீங்க எப்ப வாழ போறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு
இது நல்ல விஷயம் தான். ஆரம்பத்திலே அஜித்தை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களை எந்த இடத்துலையும் தப்பாக மிஸ்கைட் பண்ணதே கிடையாது. ஒண்ணும் கிடையாது, நாலு பேர் சேர்ந்து வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அடுத்து வந்து அரசியல், அடுத்து வந்து சிஎம், அடுத்து பிஎம்ங்கிற ரேஞ்சுக்கு நடிகர்களுடைய அந்த ஆசை இருக்கு இல்லையா, அது எந்த நேரத்திலையும் அவர் வந்து வந்துடக்கூடாதுங்கிறது தெரியல. அந்த சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு போறது வந்து புதுசு இல்லைல்ல. ரசிகர்களை அந்த அன்பை, அந்த ஆரவாரத்தை எந்த நேரத்திலும் தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தாத ஒரு நடிகர் அஜித்குமார். சமீபத்தில் கூட நேற்று கூட மணிகண்டன் பேசியிருக்காரு, அஜித் தான் எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனு. இவர் ஓட்டுற கார் வந்து மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது டு முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு போகும் அப்படிங்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன் அந்த கார் ஓடிட்டே இருக்கும். நாலு டிரைவர்ஸ் இருப்பாங்க, மாறி மாறி ரெஸ்ட் எடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு போவாங்க. அது எத்தனை ரவுண்டு வராங்கிற கணக்கில் தான் அது வரும். அஜித் நினைச்சா வந்து ஒரு படத்துல நடிச்சுட்டு ஒரு கோடி சம்பளம் வாங்கிட்டு போயிருக்கலாம். ஆனா அவருக்கு வந்து ஒரு ஹாபி வச்சிருக்காரு. நடிகர் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்றது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு நடிகர் வந்து ஒரு படம் வந்து ப்ரொடியூஸ் பண்றது பெரிய விஷயம் கிடையாது. ரேஸ் கார் ஓட்டுறது, ஃபார்முலா கார் ஓட்டுறதுங்கிறதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார். துபாயில வந்து அஜித் அவர்கள் ஒரு கார் ரேஸ்ல பங்கேற்று மூன்றாவது இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. இந்த வெற்றியை வந்து தமிழக அரசுக்கும் அவர் வந்து நன்றியை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த கார் ரேஸுங்கிறது அவருக்கு நீண்ட நாள் கனவு. அதனுடைய தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு வருடத்துக்கு முன்னாடி போன ரேஸ் வந்து திருப்பி வந்து பட வேலைகள்லாம் முடிச்சுட்டு கலந்துக்கிறாரு. இதனுடைய ரேஸ் வந்து இப்போ தா துபாயில் நடந்தது, எல்லாருக்கும் தெரியும். அதில் தேர்ட் ப்ரைஸ் வந்தார்.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 நடிகர் வந்து ஒரு கார் ரேஸில் சம்மந்தம் இல்லாமல் கலந்துக்கிட்டு அவருடைய டீம் வந்து மூணாவது ப்ரைஸ் வாங்கியிருக்குங்கிறது ஒரு பெரிய விஷயம். இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்குமே ஒரு பெருமையான விஷயம், ப்ரைடான விஷயம். எல்லாரும் எல்லா ஊடகங்களும் சரி, கோ ஆர்டிஸ்டும் சரி, பெரிய அளவில் அதை வந்து வாழ்த்துனாங்க, வரவேற்றாங்க. துபாயை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் ரசிகர்கள் இங்கிருந்து நிறையா போய் பார்த்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் தமிழ்நாட்டு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நன்றி சொல்லி அஜித் சொல்லியிருக்கிறாரு.
ம்
இந்தியாவிலேயே முதல் முறையாக இரவு நேர கார் பந்தயத்தை தமிழ்நாடு அரசு தான் நடந்துச்சு. இந்தியாவிலேயே முதல் முறையாக நடந்தது.
ம்
இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் விஷயங்கள்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சரானதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் பண்றாரு.
ம்
உண்மையிலேயே அந்த கார் ரேசருக்கு ஒரு பெரிய வர வரப்பிரசாதமான ஒரு விஷயம். அதனால தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் வந்து இந்த அவருடைய கார் ரேஸ்க்கு வந்து நிறைய சப்போர்ட்டா இருக்கிறாங்க அப்படின்னு அவருடைய அந்த தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்துடைய லோகோ கூட அவர் கையில போட்டிருந்தார்.
கையில போட்டிருந்தார்.
அப்படிங்கும்போது அந்த அந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்க்கு தமிழ்நாடு அரசு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. இந்தியாவிலேயே நைட்டு கார் ரேஸுங்கிறது தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக அது தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கிறார். அது ஒரு பெரிய ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாக போயிட்டு இருக்கு.
சார், துபாயில் நடந்த அந்த கார் ரேஸ்ல மூன்றாவது இடத்தை வந்து அஜித்குமார் அவர்கள் வந்து பெற்றிருக்கிறாரு. அந்த வகையில பார்க்கும்போது அந்த ஒரு கார் ரேஸ் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு போட்டி அப்படின்னு பேசப்படுது. அந்த போட்டியுடைய அமைப்பு எப்படி சார்? அதை பத்தி.
போட்டி அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன் அந்த கார் ஓடிட்டே இருக்கும். நாலு டிரைவர்ஸ் இருப்பாங்க, மாறி மாறி ரெஸ்ட் எடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு போவாங்க. அது எத்தனை ரவுண்டு வராங்கிற கணக்கில் தான் அது வரும்.
ம்.
முதல்ல இந்த கார் ரேஸை பொறுத்த வரைக்கும் நிறைய கேட்டகரிஸ் இருக்கு.
ம்.
ஃபார்முலா ஒன் டூ த்ரீ ஃபோர்னு. இவர் த்ரீ கேட்டகரி ஃபார்முலா த்ரீ ஓட்டுறாரு. அதாவது இந்த ஃபார்முலாவுடைய கேட்டகரிக்கு தகுந்து அந்த வண்டியினுடைய ஸ்பீடு. இந்த இவர் ஓட்டுற கார் வந்து மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது டு முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு போகும் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
அந்த ஸ்பீட்ல வந்து நான் ஸ்டாப்பாக போகணும். இப்போ நான் ஸ்டாப்பாக ஒரு கார் ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அந்த காருடைய இன்ஜின் நார்மல் நம்ம கார் மாதிரி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற கார் மாதிரி கிடையாது, ஸ்போர்ட்ஸ் கார். அப்போ இன்ஜின் எதுவும் சூடாயிடக்கூடாது, இன்ஜின் எதுவும் ஸ்ட்ரக் ஆயிடக்கூடாது, ஓடிட்டே இருக்குல்ல அப்படிங்கும் போது ஓடிட்டே இருக்குது.
ஆமா.
அதுக்குண்டான எக்யூப்மெண்ட்ஸ், ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் காரினுடைய விலைகளே வேற. பெரிய அளவில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணி தான் இந்த இதை இன்னைக்கு வந்து அஜித் பண்றாரு. அஜித் நினைச்சா வந்து ஒரு படத்தில் நடிச்சிட்டு ஒரு கோடி சம்பளம் வாங்கிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவருக்கு வந்து ஒரு ஹாபி வச்சிருக்காரு. ஆக்சுவலாக ஆக்சுவலாக வந்து அஜித் வந்து பேசிக்கலாக வந்து ஒரு பைக் ரைடர் தான், பைக் லவர் தான்.
ம்.
அவருடைய ஆரம்ப காலத்தில் ஒரு மெக்கானிக் ஷாப்பில் வேலை பார்த்தாரு. நடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மெக்கானிக் ஷாப்பில் வேலை பார்த்தாரு.
கண்டிப்பா.
பைக் வந்து ஓட்டுறது இருங்காட்டுக்கோட்டை மாதிரி ஏரியாவில் பைக் ரேஸுக்கு தான் முதல்ல போவார். ஸ்பைனல் கார்டில் தொடர்ந்து அவருக்கு பிரச்சனைகள் வர்றப்ப என்ன ஆச்சுன்னா, வேணாம் டாக்டர் அட்வைஸ் பிரகாரம் நீங்கள் பைக் ரைட் பண்ணாதீங்க, கார் ரேஸ் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க அட்வைஸ் பிரகாரம். அதுக்கு பிறகு தான் காரில் அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி கார் ஓட்டுவார். பட் ரேஸ்க்கு போகிற அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகி அதுக்கு பிறகு தான் கார் ரேஸ்க்குலாம் போகிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு நினைக்கிறேன் அந்த காலகட்டங்களில் ஒரு ரேஸ்க்கு போயிருக்காரு.
ம்.
அதுக்கு பிறகு நிறையா பட வேலைகள் அப்படி இப்படின்னு போ அப்படின்னு ஒரு பெரிய லாங் கேப் எடுத்துக்கிட்டார். இந்த ரேஸுக்கு பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் உடல் உழைப்பு வேணும். டுவெண்ட்டி ஃபோர் செவன் கார் ஓட்டணும் அப்படின்னா ஹெல்த் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். பாடியை ஃபிட்டாக வச்சுருக்கணும். கார் அந்த மாதிரியான கார் வேணும். சப்போஸ் அந்த கார் ஒரு கார் ஏதாவது ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா நிப்பாட்டி இன்னொரு கார் டக்குன்னு அந்த இடத்துல ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் இன்னொரு கார் வச்சிருக்கணும். அவங்க கோ டிரைவர்ஸ் ஒருத்தர் மட்டும் ஓட்ட மாட்டாங்க, நாலு பேர் ஓட்டுவாங்க, மாறி மாறி ஓட்டுவாங்க. இவர் அஜித் மட்டும் தான் இந்தியன், மிச்சம் மூணு பேர் வந்து வெளிநாட்டை சேர்ந்தவங்க, ரெண்டு பேரும் மூணு பேரும் வெளிநாட்டை சேர்ந்தவங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராசஸ் அது. பண ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி ஒரு பெரிய லாங் ப்ராசஸ். ஒரு ஹாபிக்காக வந்து கார் ஓட்டல, இதை வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணணும்.
ம்.
இதை வந்து ஒரு மெனக்கெடுதல் எடுத்து இவ்வளோ ரிஸ்க் இது. பெரும் பெரும்பாலும் இந்த பணக்காரர்கள் செலிபிரிட்டிஸ் வந்து டைம் பாஸுக்கு விளையாடுவாங்க.
ம்.
டைம் பாஸுக்கு வந்து இந்த கோல்ஃப் விளையாட போவாங்க, இல்லாட்டி வந்து கிரிக்கெட் விளையாட போவாங்க, இல்லாட்டி ஏதாவது ஹார்ஸ் ரைடிங் போவாங்க. அதான் வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு ஹாபி, ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக போவாங்க. ஆனால் இதை வந்து ஒரு ஒரு ப்ரொஃபஷனலாக எடுத்து அதுக்கு தன் உடம்பையே எக்ஸசைஸ் பண்ணி உடம்பை தயார் பண்ணி அதுக்குண்டான பணம் பல லட்சங்களை அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி அவர் கம்பெனி ஆரம்பித்து கூட ஓட்டுற டிரைவர்ஸுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்க ஹெல்த்தை பார்த்து ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ்.
ம்.
அதாவது கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா இந்த ஒரு ப்ராசஸ் பண்ணி இப்போ துபாயில் நடந்த ஃபர்ஸ்ட் ரேஸில் வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்கினார். இப்போ போலந்தில் அடுத்த இது நடக்க போகுது, அதுக்குண்டான ட்ரைனிங்லாம் இப்போ போலந்தில் ஓடிட்டு இருக்காரு.
ஓ.
அப்படிங்கும்போது ஒரு ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரீம். ஒரு நடிகர் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்றது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு நடிகர் வந்து ஒரு படம் வந்து ப்ரொடியூஸ் பண்றது பெரிய விஷயம் கிடையாது. அவங்க அதே ஃபீல்டுல இருப்பாங்க. இது ரெண்டும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம். ஒருத்தர் இங்க கார் ஓட்டுறது அப்படிங்கிறது, ரேஸ் கார் ஓட்டுறது, ஃபார்முலா கார் ஓட்டுறதுங்கிறதெல்லாம் வந்து அது வந்து ஒரு ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை செஞ்சோம்னா அதுல வந்து கிளியரா இருக்கணும், கரெக்டா செய்யணும்.
ஓகே, நடிகரா இருக்கும்போது அஜித்குமார் அவர்களை ஃபாலோ பண்ணி பல நடிகர்கள் வந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில இப்போ கார் ரேஸ் எல்லாம் பண்ண பிறகு இப்போ பிக் பாஸ் சீசன் ஒன்னோட டைட்டில் வின்னரா இருக்கக்கூடிய ஆரவ் கூட பைக் ரேசிங் குறித்து சில ஆலோசனைகள் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் இல்ல பைக் ரேசிங் வேணாம், கார் ரேசிங் ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கார் ரேசிங்ல இப்போ ஆலோசனை கொடுக்குற அளவுக்கு அஜித் அவர்கள் வந்து அதுலயும் முன்னோடியா திகழ ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
இல்ல, அதான் சொல்றேன், அஜித்தை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையை செய்தாலும் அதை வந்து அதனுடைய டவுன் டு எர்த் சொல்லுவாங்கல்ல, அதோட அடிமட்டத்து வரைக்கும் போய் அதை பக்காவா தெளிவா கத்துக்கிட்டு அதில் சக்சஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்.
ம்
சினிமாவுக்கு வந்தாரு, சினிமா எந்த பேக்ரவுண்டும் கிடையாது, சினிமா வரப்ப சினிமா தெரியாது, ஆக்சிடென்ட்லாம் சினிமாக்குள்ள வர்றாரு, வந்து எல்லா வேலையும் கத்துக்கிட்டு இன்னைக்கு சினிமாவில் வந்து ஒரு முக்கியமான இடத்தை தக்க வச்சிருக்காரு. அப்ப இந்த கார் ரேஸ் அப்படிங்கிற விஷயமும் அப்படிதான். கார் ரேஸுங்கிறது அவருடைய ஒரு நீண்ட நாள் ஒரு கனவு. ஏன்னா அப்பெல்லாம் பெரிய அளவுல பணம் இன்வெஸ்ட் பண்ண முடியல, பல விஷயங்கள் தடைகளா இருந்தது, படங்கள் நடிச்சுட்டே இருந்தாரு.
ம் ம்
அப்படிங்கும்போது இந்த கார் ரேஸ் அதுக்காகவே தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார். இப்போ அவர் நினைச்சிருந்தாருன்னா ஏதாவது ஒரு கம்பெனியில் டைப் பண்ணி நாலு பேர் அஞ்சு பேர் ஏதாவது இம்பார்ட்டன்ட் கம்பெனியில போயிருக்கலாம். இவரே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு இதை ப்ராப்பராக கற்றுக்கிட்டு இதுக்கு தனியாக ஆஃபீஸ் போட்டு, இதுக்கு நாலு டிரைவர்ஸ் போட்டு, இதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு ஒன்று ஒன்று ஒரு கார் மட்டும் ஓட்ட மாட்டாங்க, ஒரு car spare car spare car இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு மூணு கார் வாங்கி அதை வந்து ப்ராப்பராக பண்ணி அதோட இன்னும் அவுட் தெரிஞ்சுக்கிட்டு போறாரு. சமீபத்தில் கூட அந்த ட்ரோன் எப்படி தயார் பண்றதுன்னு ஒரு ஒரு ஹாபியா பண்ணாரு.
ம்
அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் போ ட்ரோன் வந்து தயாரிக்கிறது முதற்கொண்டு ட்ரோன் ரெடி பண்றது முதற்கொண்டு கற்றுக்கிட்டாரு. அண்ணா யூனிவர்சிட்டி ஐஐடிலாம் கூட போய் அந்த ட்ரோன் எப்படி ரெடி பண்றது, எப்படி அதை ஆப்ரேட் பண்றதுங்கிற கிளாஸ்லாம் கூட எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம்
அந்த அளவுக்கு எந்த வேலையை கொடுத்தாலும் அதை அதை வந்து சின்சியரா வந்து டவுன் டு எர்த்து போய் அது கற்றுக்கிடக்கூடியவர். அப்புறம் க பைக்குங்கிறது ஒரு ரிஸ்கியான ஒரு விஷயம். ஒரு ஆர்டிஸ்டா இருக்கீங்க, ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் வரும், ஏதாவது மூஞ்சியில் அடிபட்டுச்சுன்னா ஆக்டர்ஸ்க்கு வந்து அதான் முக்கியம். அதனால நீங்கள் கார் சேஃப்டியாக கார் ஓட்டி பழகிங்கன்னு அவர் அட்வைஸ் கொடுத்துருக்காரு. அவருக்கு மட்டும் கிடையாது, நிறைய சினிமா கோஸ்டார்ஸ், டேரக்டர்ஸு இன்னைக்கு பார்த்தா துபாயில் அன்னைக்கு அவ்வளோ பேர் வந்திருக்காங்க.
ம்
மாதவன் ஒரு பக்கம், வசந்த் ரவி ஒரு பக்கம், ஒரு பெரிய நட்சத்திரங்களே அஜித் அஜித்தை கொண்டாடி இன்னைக்கு சமீபத்தில் கூட நேற்று கூட மணிகண்டன் பேசியிருக்காரு, அஜித் தான் எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனு. அதாவது ஒரு விஷயத்தை எடுத்தாருன்னா அதை பேஷனா எடுத்து அதை முழுவதுமா இறங்கி அதை எப்படி வெற்றி பெறதுங்கிறது அஜித் வந்து எனக்கு ஒரு ரோல் மாடலா இருக்காருன்னு மணிகண்டன் நேற்று ஒரு பட விழாவில் பேசியிருக்காரு. அப்போ பலருக்கும் அவர் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்காரு, பலருக்கும் கேட்கறவங்களுக்கு அட்வைஸும் பண்றாரு.
சார், சினிமாவை பொறுத்த வரைக்கும் அஜித் விஜய் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ரைவல்ரி மாதிரி போயிட்டே இருக்கும். இப்போ இந்த ஒரு கார் ரேஸ் வின் பண்ணதுக்கு அப்புறமா இணையதளத்துல பாத்தீங்கன்னா அஜித் அவர்கள் வந்து கார் ரேஸ் போய் வெற்றி பெற்றாரு. அதே மாதிரி விஜய் பாத்தீங்கன்னா பாலிடிக்ஸ் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதுவும் ஒரு வகையில பேசும் பொருளா மாறிட்டு இருக்கு. ஸோ இது ரெண்டுமே வந்து ரெண்டு பேரும் வெவ்வேறு திசையில போய் கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பல பதிவுகள் வந்து இன்ஸ்டாகிராம் எல்லா சோசியல் மீடியாலயும் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது சார்?
இல்லை, அஜித்தை பொறுத்தவரைக்கும் அவர் ரேஸ், அவர் அவர் அவருடைய பேஷன் அது வந்து வந்து ப்ரொஃபஷனலாக எடுத்து பண்ணுறாரு. மூணாவது ப்ரைஸ் வாங்கியிருக்காரு. விஜய் இப்போ தான் அரசியலில் கால் எடுத்து வச்சிருக்காரு.
ம்
இன்னும் வந்து இப்போ தான் கால் எடுத்து வச்சிருக்காரு. வெற்றியா உயரத்துக்கு போறாராங்கிறது காலம் தான் அவருக்கு உண்டான கதவுகளை திறந்து விடும்.
சார், ஆனா ரெண்டு பேரும் வெவ்வேறு பாத்துல போறதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு போறது வந்து புதுசு இல்லைல்ல.
ம்
சினிமா நடிகர் கார் ரேஸ் போறதான் புதுசு. சினிமா நடிகர் கார் ரேஸ் சம்மந்தமே இல்லாத ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள போய் கால் வைக்கிறது, அதில் சக்சஸ்ஃபுல்லா வர்றதுங்கிறது பெரிய. ஸோ அரசியலுக்கு வர்றாங்கல்ல, சினிமா நடிகர்கள் நிறைய பேர் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க.
ம்
இப்போ அது வந்து அது அது வேறு, இது வேறு.
சார், அதே மாதிரி அவர்கிட்ட ஒரு நேர்காணல், அதுக்கப்புறம் அந்த கார் ரேஸ்க்கு அப்புறமா அவரை பத்திரிகையாளர்கள் சந்திச்சு கேள்விகள் எழுப்பும்போது அஜித் வாழ்க விஜய் வாழ்க அப்படின்னு தான் சொல்றீங்க, நீங்க எப்ப வாழ போறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்ணாரு. அது பெரிய விதமா பார்க்கப்பட்டது. இந்த மாதிரி எல்லாம் ஒரு நடிகர் சொல்றாருன்னா அது கண்டிப்பா அஜித் மட்டும் தான் சொல்லுவாரு. அவருடைய ஃபேன்ஸை பத்தியும் யோசிக்கக்கூடிய, அவங்களுடைய வாழ்க்கையை பத்தியும் யோசிக்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னு பார்க்கப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அது அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவர் யதார்த்தமான ஒரு மனிதர். வாழ்க்கையில வந்து தனிப்பட்ட நபராக கஷ்டப்பட்டு மேல மேல நோக்கி வந்தவர், எந்த பின்புலமும் இல்லாம. அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு மனிதனுடைய வளர்ச்சி, வீழ்ச்சி, அதனுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள்லாம் தெரியும். அப்ப நீங்க உங்க டயத்தை நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் ஒரு நடிகர், நான் ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்றேன், நீங்க வந்து காசு கொடுத்து படம் பார்க்குறீங்க, அதை நல்லா இருந்தா என்ஜாய் பண்ணுங்க. அதுக்காக ஒரு மன்றம் வச்சுக்கிட்டு கட் அவுட்டுக்கு பால அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இந்த ரசிகர் பெருசா அந்த ரசிகர் பெருசான்னு உங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. சோசியல் மீடியாவை சண்டை போடாதீங்க. உங்களுக்கு ஒரு லைஃப் இருக்கு, உங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, உங்களுக்கு ஒரு கோல் இருக்கு, லட்சியம் இருக்கு, அதை நோக்கி போங்க. இது நல்ல விஷயம் தான். ஒரு யதார்த்தத்தை தான் சொல்றேன். ஆரம்பத்திலே அஜித்தை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களை எந்த இடத்துலையும் தப்பாக மிஸ்கைட் பண்ணதே கிடையாது.
ம்
ஆரம்பத்தில் அமராவதியிலிருந்து இன்னைக்கு கடைசியா வந்த படம் வரைக்கும் எந்த இடத்துலையுமே வந்து மிஸ்கைட் பண்ணதில்லை. அதை அவர் விரும்புறதும் கிடையாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நடிகர்களே எனக்கு தெரிஞ்ச ஒரு சமூக அக்கறை உள்ள நடிகராக அஜித்தை பார்க்குறேன். இது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தையா இருந்தாலும் கூட சமூக அக்கறைனா சமூகத்துக்கு என்ன செஞ்சாருன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவரை பின்னாடி வருகிறவரை தப்பா பயன்படுத்தாமல் இருக்கார்ல. நீங்க ஒண்ணும் கிடையாது, நாலு பேர் சேர்ந்து வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அடுத்து வந்து அரசியல், அடுத்து வந்து சிஎம், அடுத்து பிஎம்ங்கிற ரேஞ்சுக்கு மக்கள் ரசிகர்களுடைய அந்த ஆசை இருக்கு இல்லையா, அது எந்த நேரத்துலையும் அவர் வந்து வந்துடக்கூடாதுன்றத தெளிவாக இருந்தார். மன்றம் வச்சிருந்தார், எல்லா நடிகர்களும் மன்றம் வச்சிருந்தாங்க. அதனால ஒரு மன்றம் இவர் வச்சிருந்தாரு. மன்றம் வந்து தப்பா பயன்படுத்தப்படுது, ஓப்பனிங் ஷோ வைக்கிறாங்க, கட் அவுட் வைக்கிறாங்க, பாலாபிஷேகம் பண்றாங்க, அதனால சண்டை சச்சரவு வருது, அதனால ரெண்டு பேரும் இறந்து போனாங்க. அவருடைய மன்றத்தை கலைச்சிட்டார். உடனே அவரை வந்து தலைன்னு கூப்பிடாதீங்க, அஜித்துன்னு கூப்பிடுங்க, ஏகேன்னு கூப்பிடுங்க.
தலைன்னு கூப்பிடாதீங்க
அதற்கு பிறகு வந்து அவரை வந்து அஜித் கடவுள்னாங்க, அதுவும் கூப்பிடாதீங்க, என்ன வந்து நான் நார்மலா இருக்க விடுங்கன்ற மாதிரி நிறைய வந்து ரசிகர்களை தன் பக்கம் அந்த அன்பை, அந்த ஆதரவை, அந்த ஆரவாரத்தை எந்த நேரத்திலும் தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தாத ஒரு நடிகர் அஜித்குமார். அதுல மாற்று கருத்தே கிடையாது.
சார், அது இந்த கார் ரேஸ் அப்புறமா அவங்களுடைய ஃபேமிலியோட எடுத்தப்பட்ட பிக்சர்ஸ், வீடியோஸ் எல்லாமே வந்து அதுவுமே ரொம்ப நெகிழ்ச்சியா பார்க்கப்பட்டது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அது இன்டர்நேஷனல் மீடியா வந்து அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா நிறைய பேர் இங்க ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. அஜித் வந்து அவராக தான் கொடுக்குறாரு, அப்படி கிடையாது. அஜித் அந்த கார் ரேஸில் கலந்துட்டு இருக்கப்ப பெரும்பாலும் துபாயில தெரியும் இந்தியன்ஸ் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு லீவாக இருக்கிறதுனால ஒட்டுமொத்தமாக அந்த ஆடிட்டோரியத்தை போய் சேர்ந்தாங்க.
ம்.
இன்டர்நேஷனல் கார் ரேசர்ஸ்லாம் வர்றப்பெல்லாம் அமைதியாக இருக்கு. அஜித் வெளியில வர்றப்ப பயங்கர ஆரவாரம், ஒரே கூச்சல் குழப்பம், சத்தம், விசில் பறந்தவொடனே இன்டர்நேஷனல் மீடியா வந்து யார் இவர், புதுசாக பார்த்தா பார்க்கணும் கார் ரேஸ்ல, இவருக்கு இவ்வளவு ஆரவாரமா இருக்குன்னு ஒட்டுமொத்த மீடியாவும் அந்த ஃபோக்கஸ் அங்கே போயிடுச்சு. அப்போ அதுல இருந்து அப்படி அப்படியே கொஞ்சமா செய்திகள் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. வேற அந்த நேரங்களில் பேட்டி கொடுத்து ஆகணும். இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு கார் ரேஸ்க்கு போறப்ப அது சில ஸ்பான்சர்ஸ் இருப்பாங்க, ஸ்பான்சர்ஸ் இன்டர்வியூஸ் கொடுத்து தான் சொல்லுவாங்க.
ம்.
அது அந்த அந்த ஸ்பான்சருக்கு ப்ரொமோஷன், அந்த லோகோ போட்டிருப்பாங்க, இல்லாட்டி அந்த அந்த காருடைய லோகோ இருக்கும். அப்போ அந்த நேரங்களில் இன்டர்வியூ கொடுத்தா சில பேர் சொல்றாங்க அவர் இந்தியாவில் இன்டர்வியூ கொடுக்க மாட்டாரு, அங்கே மட்டும் இன்டர்வியூ கொடுத்தாருன்னா கார் ரேஸுக்கு போனாங்கன்னா ஸ்பான்சர் கொடுப்பாங்க.
ம்.
ஸ்பான்சர் கொடுக்குறவங்க எதுக்கு ஸ்பான்சர் கொடுக்குறாங்க? தன்னுடைய லோகோ அவர் பேசுறப்ப வெளியே வரணுங்கிறது தான் கொடுப்பாங்க. அப்போ அது வந்து அதெல்லாம் வந்து அக்ரிமெண்ட் போடுறப்ப அந்த ஸ்பான்சர்ஸ் கொடுக்கக்கூடிய சில கண்டிஷன்ஸ், வேற வழி இல்லை, அவர் இன்டர்வியூ அங்கே கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூமே ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துமே. ஸ்பான்சர் கொடுக்குறாங்க, அந்த ஸ்பான்சருடைய லோகோ வெளியே வரணும். பட் அதை அதை வந்து த- அதை சரியாக பயன்படுத்திக்கிறணும். தனக்கு பின்னாடியே நம்மளை நேசிக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, அது சரியாக வழி நடத்தணும். நீங்க உங்க வேலையை பாருங்க, உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்றேன், ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்றாருல, அந்த உள் மனசுலேருந்து ஒரு ஆத்மார்த்தமா அந்த வந்தா தான் அந்த வார்த்தையெல்லாம் வரும்.
ம்.
உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், உங்க அன்புக்கு நன்றி, உங்க வேலையை பாருங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ஆமா.
அது ஒட்டுமொத்தமாக வந்து சினிமாவில் மட்டும் கலக்கி கொண்டிருந்த அஜித்தினுடைய இந்த விஷயம் இப்போ ஸ்போர்ட்ஸ்லையும் கார் ரேஸுங்கிற விஷயத்தையும் இன்னைக்கு பெரிய ஒரு ஃபோக்கஸ் அவருக்கு விழுந்திருக்குங்கிறது மாற்று கருத்து இல்லை.
சார், விடாமுயற்சி இப்போ பொங்கலுக்கு வரும்னு எதிர்பார்க்கப்பட்டது, ஆனா இன்னும் வரல. ஸோ அது எப்போ வரும், அந்த மாதிரி ஏதாச்சும் அப்டேட்ஸ் இருக்கா?
ஆனால் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பிப்ரவரி ஆறாம் தேதி வர்றதுக்கு உண்டான எல்லா வேலையும் முடிஞ்சு சென்சாரும் முடிஞ்சிருச்சு, டேட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ட்ரெய்லரும் வந்து பெரிய அளவில் கொண்டாடிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த ரேஸ் கொண்டாட்டம் முடிஞ்ச அப்புறம் அஜித் ரசிகர்களுக்கு விடாமுயற்சி கொண்டாட்டம் தொடரும்.
ஓகே சார், நன்றி.